அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே, சகோதரிகளே, ரமலான் மாதத்தின் மகத்துவத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த புனித மாதத்தில் நாம் பெறும் ஆன்மீக நன்மைகளோடு ஏழை எளியோரின் தேவைகளையும் பூர்த்தி செய்வது நம் கடமை. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கடமைதான் fithra. இன்றைய வீடியோவில் fithra என்றால் என்ன, அதை எப்போது கொடுக்க வேண்டும், யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். fithra என்றால் என்ன? fithra என்பது ஒரு சிறிய தொகையாகும். இது ஒவ்வொரு முஸ்லிம் ஆணும் பெண்ணும் சிறியவரும் பெரியவரும் கொடுக்க வேண்டிய கட்டாய தர்மமாகும். நாம் நோன்பு வைத்ததில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தாலோ அல்லது ஏதேனும் தவறுகள் நேர்ந்திருந்தாலோ அதை சரி செய்வதற்காகவும் ஏழை எளிய மக்கள் ஈது பெருநாளை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த fithra கொடுக்கப்படுகிறது. எவ்வளவு கொடுக்க வேண்டும்? ஃபித்ராவுடைய அளவு உணவுப் பொருட்களை அடிப்படையாக கொண்டது. கோதுமை, பேரீச்சம்பழம், உலர்ந்த திராட்சை அல்லது பார்லி போன்ற தானியங்களில் இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுக்க வேண்டும். பொதுவாக இது ஒரு நபருக்கு சுமார் ஐந்து முதல் பத்து டாலர்கள் வரை இருக்கலாம். அந்தந்த நாடுகளின் பொருளாதார நிலவரத்திற்கு ஏற்ப இது மாறுபடலாம். எப்போது கொடுக்க வேண்டும்? ஃபித்ராவை ஈது பெருநாள் தொழுகைக்கு முன் கொடுப்பது மிகவும் சிறந்தது. ரமலான் மாதத்தின் கடைசி நாட்களில் கொடுப்பது ஏழை எளியவர்கள் ஈதுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்ள உதவியாக இருக்கும். எனவே கடைசி நேரத்தை தாமதிக்காமல் முன்னதாகவே கொடுத்து விடுவது நல்லது. யார் கொடுக்க வேண்டும்? குடும்பத் தலைவர் தன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்காகவும் fithra கொடுக்க வேண்டும். வீட்டில் புதிதாக பிறந்த குழந்தை இருந்தாலும் கூட அதற்காகவும் fithra கொடுக்கப்பட வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுடைய சிறிய உதவி யாரோ ஒருவருடைய ஈது பெருநாளை அழகாக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய ஃபித்ராவை இன்றே கொடுங்கள். பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் அல்லாஹ்வின் அருளை பெறுவோம். இந்த பயனுள்ள தகவலை மற்றவர்களுக்கும் கொண்டு சேர்க்க மறக்காதீர்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்காக நமது தமிழ் இஸ்லாமிய கதைகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.